என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 21ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பாட்டுகளா இரைச்சல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 18 முதல் 27 வரையுள்ள வசனங்கள். நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நதியைப் போலவும் புரண்டு வரக்கடவது. ஆமோஸ் 5:24. ஆமோஸ் தீர்க்கதரிசி ஒரு நல்ல கவிஞன் போலும். தான் சொல்ல வந்த கருத்தை மிக அழகாக நம் உள்ளங்களில் புதைக்கிறார். கர்த்தருடைய நாள். இஸ்ரவேலர் கர்த்தருடைய நாள் என்பது தங்களுடைய எதிரிகளை தேவன் நியாயம் தீர்க்கும் நாள், அதாவது தண்டிக்கும் நாள், தாங்கள் உயர்த்தப்படும் நாள் என்று கருதிக் கொண்டிருந்தார்களாம். அப்படியல்ல, யாராயிருந்தாலும் இஸ்ரவேலருக்கும் கூட அது நியாயத் தீர்ப்பின் நாள், இருளும் அந்தகாரமுமான நாள். அந்தகாரம் என்றாலும் இருள்தான். இருளின் கோரத்தை அதிகமதிகமாய் வற்புறுத்துவதற்காக இப்படி சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேலரே, நீங்களும் நியாயந்தீர்க்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாவீர்கள் என்பதை அறியாதிருக்கிறீர்களே, உங்களுக்கு ஐயோ என்று தீர்க்கன் புலம்புகிறார். சிங்கம், கரடி, பாம்பு. தீர்க்கதரிசி எத்தனை அழகாய் ஓர் உவமையைச் சொல்கிறார் பாருங்கள். ஓ, சிங்கம் தப்பியோடினால் எதிரே கருங்கரடி. மீண்டும் திசை மாற்றி ஓடி வந்து வீட்டுக்குள் தஞ்சம் புகுந்தால் கை வைத்த சுவரிலே பாம்பாம். பாவி எனப்படுபவன் ஒரு பாவத்துக்கான தண்டனைக்கு தப்ப முயலும்போது இன்னொரு பாவத்துக்கான தண்டனைக்கு ஆளாகும் நிலை. சாமர்த்தியமாக மீண்டும் தப்பும் முயற்சி. ஆனால் மற்றொரு பாவத்துக்கான தண்டனை பயமுறுத்துகிறது. சகோதரரே, நாம் கூட எத்தனை பாவங்கள் செய்திருக்கிறோம். ஒவ்வொன்றுக்காக ஓடி ஓடி போனாலும் எப்படியும் மாட்டிக்கொள்வோமோ? ஆண்டவர் கூற்று. மனிதன் பாவங்களுக்கு பரிகாரமாக பலியிடலாமே என்றால் அங்கீகரிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் மறுக்கிறார். அவர் நியமித்த ஆசரிப்பு நாட்களையும் பண்டிகைகளையும் கூட பாவிகளான மனிதர் அனுசரித்தால் அது அவருக்கு பிரியமில்லையாம், வெறுக்கிறாராம். நாம் பல்வேறு இசைக்கருவிகளை முழக்கி துதித்து பாடுகிறோமே, இறைவன் இசைக்கும் துதிக்கும் மயங்க மாட்டாரோ? மாட்டாராம்.
அதை அகற்று, கேட்க மாட்டேன் என்கிறார். பாவமற்ற பரிசுத்தத்தைத்தான் தேவன் விரும்புகிறாரேயன்றி நம் பலிகளையோ காணிக்கைகளையோ அர்த்தமற்ற பண்டிகை கொண்டாட்டங்களையோ ஆரவார பாடல்களையோ அவர் விரும்புவதில்லை. இஸ்ரவேலர் மோளேகு போன்ற விக்கிரகங்களை வணங்கி வந்தது போல நமக்குள் பொருளாசை போன்ற எத்தனை விக்கிரகங்கள் உண்டு. இந்த விக்கிரகங்களை நாம் விரட்டியடிக்காவிட்டால் தேவன் நம்மை குடியோட்டுவாராம், நாடு கடத்தித் தண்டிப்பாராம். சிங்கம், கரடி, பாம்பு இவற்றிடம் சிக்கிக் கொள்வதை விட பரமன் பாதம் பற்றிக் கொள்வது எத்தனை எளியது, எத்தனை இனியது. சிங்கம், கரடி, பாம்பு இவற்றிடம் சிக்கிக் கொள்வதை விட பரமன் பாதம் பற்றிக் கொள்வது எத்தனை எளியது, எத்தனை இனியது. ஜெபம். தேவனே, உம்முடைய நியாயத்தீர்ப்பு நாளுக்கு ஆயத்தப்படுகிறேன். என்னையும் என் காணிக்கைகளையும் பாடல்களையும் தள்ளிவிடாதேயும். ஆமேன்.